விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா தண்ணி தான் திறக்கணும். எப்போ யூஸ் பண்ணாலும் சரிங்க, எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணாலும் சரி, வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் சர்வீஸுங்கிறதே வராதுங்க லைஃப் லாங்க்கு. நார்மலாக ஒரு பக்கெட் பிடிக்கிறோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல பிடிச்சிக்கலாம், அதிகபட்சம் ஒரு ஆறு நிமிஷம். ஒரு பக்கெட்டும் பிடிக்கலாம், பத்து பக்கெட்டும் பிடிக்கலாம், நூறு பக்கெட் பிடிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் நூறு பேர்னாலும் நூறு பேரும் குளிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சுடுதண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டில் பத்து பாத்ரூம் இருந்தாலும் நம்ம heater ஒரே heater இருந்தால் போதுங்க. ஒரே ஒரு ஆணியில இப்படி மாட்டி விட்டுட்டு எங்க பாத்ரூம்ல டேப்பும் ஃபிளக் இருக்குதோ அங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால எங்க நமக்கு டிராவலிங் போனாலும் எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வால் மவுண்ட் ஹீட்டருக்கு மாதிரி காஸ்ட் வைஸ் அதிகமாக செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, ஃபிட்டிங் செலவும் இல்லை. அதனால இது வந்து ரெண்டு மாடலில் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ரெகுலர் மாடலு சன் எஸ்எஸ் ஏழு வருஷம் கேரண்டியோட, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏழு வருஷம் கேரண்டியோட. டோட்டல் வாட்டர் ஹீட்டருங்கிறதே இவ்வளோதாங்க. ஜஸ்ட் டோட்டல் பாக்ஸே இவ்வளோதான். பாருங்க, இது ஓப்பன் பண்ண பீஸ் இருக்கு. இது வாட்டர் ஹீட்டருக்கு மெயின் விஷயம் பிளம்பர் எலக்ட்ரிஷியனுங்கிறது தேவையில்லைங்க. காஸ்ட் வைஸ் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. மெயின் அதே சமயம் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம water heater வந்து எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் எவ்வளோ வேணாலும் பிடிச்சிக்கலாம். வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம water heater இல்லைங்க, அது வந்து சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருங்கிறது பிராண்ட் நேம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம water heater பர்மனெண்ட்டாக மட்டும் கிடையாதுங்க. ஒரு டூர் டிராவலிங் போறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையும் சுடுதண்ணி கிடைக்கிறது இல்லைங்க. அது ஹில் ஸ்டேஷன் போகக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது டூர் மட்டும் இல்லைங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், எங்கே உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நமக்கு டேப்பும் ஃப்ளக்கும் இருந்தால் போதுங்க. ஸோ சுடுதண்ணி உடனே எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பக்கெட் வந்து ஒரு ப்ரஷ் வாஷ் பண்ற டைம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு பக்கெட்டே பிடிச்சிக்கலாம். மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹில் ஸ்டேஷன்ல நம்ம ஸ்டே பண்றீங்க, ஒரு விடிகாலம் மூணு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சோன்னா ஒரு ஏழு மணி சுடுதண்ணி நின்றுடும். ஆனா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ தேவை, ஒரு எட்டு மணிக்கு தேவையா, ஈவினிங் வரீங்களா, மதியம் வரீங்களா, எப்போ வேணுமோ அப்போ தண்ணி திறந்து சுவிட்சை போட்டால் சுடுதண்ணி வந்துட்டே இருக்கும். ஷாக் அடிக்கிறது, உப்பு அடிக்கிறது அந்த பிரச்சனை எதுவுமே நம்ம ஹீட்டரில் கிடையாதுங்க. இதுக்கு ஏழு வருஷம் நம்ம கேரண்டி கொடுத்துருக்கோம். கேரண்டிங்கிறது ஏழு வருஷம் இருக்கு. டேப்ல ஃபிட் பண்ற இந்த ஜாயிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அரைஞ்சு முக்கால் இன்ச்சுன்னு ரெண்டு சைஸ் கொடுத்துருவோம். இப்போ வந்து பாருங்க எந்த அளவுக்கு ஹீட் ஆகுதுன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பாருங்க எப்படி நம்ம ஃபிட் பண்றேன்னு பார்த்துடலாம். ஃபிட்டிங் பாரு, ஜஸ்ட் ஒரே ஒரு ஆணி, ஆணியில கொண்டு போய் இப்படி மாட்டி விடுறீங்க, தொங்க விட்டா போதும். ஃபிளக்ல சொருகிடுறீங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் நம்ம Switch On பண்ணக்கூடாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹோஸ் கொடுத்துருவோம். இது ஒரு பக்கம் பைப்பில் ஃபிட் பண்றீங்க, இன்னொரு பக்கம் மிஷினோட அடிப்பகுதி. இது ஃபுல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா இது பர்மனண்டாவே இருக்கும். நீங்க இதை வந்து கழட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இந்த ஓஸை மட்டும் ஜாயின் பண்ணலாம், மறுபடியும் கழட்டி விட்டுக்கலாம். ஜாயின் பண்ணீங்களா கழட்டி விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா தண்ணி தான் திறக்கணும். எப்போ யூஸ் பண்ணாலும் சரிங்க, எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணாலும் சரி, வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் சர்வீஸுங்கிறதே வராதுங்க லைஃப் லாங்க்கு. பட் என்னன்னா தண்ணி திறந்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகி வெளியே வரும். வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க Switch போடணும். இந்த மாதிரி தண்ணி வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா, பச்சை தண்ணி வெளியே வந்ததுக்கு அப்புறம் Switch On பண்ணுங்க. ஆன் பண்ணீங்கன்னா அப்புறம் கிரீன் லைட் எரியுது பார்த்தீங்களா, ரெட் லைட் எரியாது. ரெட் லைட் எப்போ எரியும்னா டேங்க்ல தண்ணியே இல்லைன்னா மட்டும்தான் ரெட் எரியும். அது ஓவர் ஹீட் ஆனா மட்டும்தான் ரெட் எரியும். எப்பவுமே ஒர்க்கிங் வந்து கிரீன் தான். ஒரு ரெண்டு செகண்ட் மேக்ஸிமம் ஒரு அஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணீங்கன்னா நல்ல எலமெண்ட் ஃபுல் ஹீட் ஆயிடுங்க. இப்போ இப்போ ரெண்டு செகண்ட் அஞ்சு செகண்ட் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா ஓவர் ஹீட் ஆயிடும். அப்போ நம்ம என்ன பண்றோம், இந்த ஹீட்டில் நம்ம குளிக்க முடியாதுங்க. நம்ம குளிக்கிறதுக்கு தேவை நம்ம ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது டிகிரி. ஒரு நார்மலா எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் ஒரு சுடுதண்ணில குளிக்கிறா முப்பத்தஞ்சு நாற்பது டிகிரி மேலே குளிக்க முடியாது. அப்படிங்கிற என்ன பண்ணா தண்ணியோட லெவலில் கம்மியாக வைக்க வைக்க கொதிச்சு வரும். நம்ம ஆற வச்சு குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சன்ல நல்லதண்ணி பைப்பு ஆர்ஓ மிஷின்லாம் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா ட்ரிங்கிங்க்கு. நம்ம குளிக்கிறதுக்கு வேணும்னா கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாங்க. ஒரு இருபது லிட்டர் பக்கெட் ஒருத்தர் குளிக்கிறாங்க, அது ஒருத்தர் ஒரு லிட்டர் ஒரு பக்கெட் பிடிக்கலாம், பத்து பக்கெட் பிடிக்கலாம், இல்ல ஒருத்தர் ரெண்டு பக்கெட் கூட குளிக்கலாம், மூணு பக்கெட் கூட குளிக்கலாம். அது அது உங்களுடைய யூஸ் பண்றதை பொறுத்து இருக்கு. பட் நார்மலா ஒரு பக்கெட் பிடிக்கிறோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல பிடிச்சிக்கலாம், அதிகபட்சம் ஒரு ஆறு நிமிஷம். இது பாருங்க, இந்த ப்ரெஷர்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு குளிக்கிற ஹீட்ல வந்துகிட்டே இருக்கும். இதை விட கம்மி பண்ண பண்ண கொதிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஃபுல்லாகவும் வச்சாலும் சூடு ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால மீடியமான அளவு வச்சுக்கோங்க. எல்லாமே நீங்க டேப்லயே நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளவு வேணுமானாலும் பிடிச்சிக்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் எடுக்கலாம், ஒரு பக்கெட்டும் பிடிக்கலாம், பத்து பக்கெட்டும் பிடிக்கலாம், நூறு பக்கெட் பிடிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் நூறு பேர்னாலும் நூறு பேரும் குளிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சுடுதண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப பாருங்க, யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் Switch On பண்ணிட்டு தான் பைப் அடைக்கணும். இப்ப பாருங்கன்னா சுவிட்ச் ஆன்ல இருக்கு, நான் வந்து பைப் அடிச்சிட்டேன். என்ன காரணம்னா யாராவது ஒரு சொந்த பந்தம் வராங்க, ரிலேஷன் இருக்காங்க, ஒரு குழந்தைங்க இருக்காங்க. பாருங்க கட் ஆஃப் ஆயிடுச்சு பாத்தீங்களா? ஏன் கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா சுவிட்ச் ஆன்ல இருக்கு, பைப் அடிச்சிட்டீங்கன்னா பை சான்ஸ் ஏதாவது தெரியாம பண்ணிட்டாங்கன்னா மிஷின் மெல்ட் ஆகாம இருக்கிறதுக்கு சேஃப்டியா தெர்மாஸ்டாட் வந்து ஆஃப் பண்ணிடும். இப்போ இந்த மாதிரி கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஒரு நாள் இல்லைங்க, ஒரு வாரம் பார்க்கலனாலும் மிஷின் ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு சுடுதண்ணி வேணுங்கிற பட்சத்துல மறுபடியும் தண்ணி திறந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் ஓட விட்டீங்கன்னா அந்த சுடுதண்ணி நார்மல் வாட்டரா வந்துடும். நார்மல் வாட்டர் வந்ததுக்கு அப்புறம் இது ரீஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரீஸ்டார்ட் ஆகும். எப்பவுமே இது ரீஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. டேங்க்ல தண்ணி இல்லை, Switch On பண்ணாம பைப் அடிக்கிறீங்க, ஓவர் ஹீட் ஆனா கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் இது ரீஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருக்கு பாத்தீங்களா, இது ரெட் லைட் எரிஞ்சா அழுத்தி விடுங்க. ரெட் லைட் எரிக்குள்ள இன்னும் கொஞ்சம் மேலே போகும், ஒரு பாயிண்ட்ல பாயிண்ட் சதவீதம் கொஞ்சம் மேலே மேலே போகும். அப்போ மட்டும் ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மெயின் விஷயம் வாட்டர் ஹீட்டர்னா பிளம்பர் தேவை, எலக்ட்ரிஷியன் தேவையில்லை, த்ரீ ஃபேஸ் தேவையில்லை, காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் சுத்தமாக கிடையாதுங்க. ஏன்னா நார்மல் ஹீட்டுனா மினிமம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது வெயிட் பண்ணணும். நம்ம ஒரு நம்ம ஹீட்டரை பொறுத்தவரைக்கும் நம்ம ப்ரஷ் வாஷ் பல்வலிக்கு முடிக்கிற நேரத்தில் ஒரு இருபது லிட்டர் பக்கெட் ஒரு அஞ்சாறு நிமிஷத்துல பிடிச்சிக்கலாம். அதே சமயம் குழந்தைங்க பெரியவங்க இருக்காங்க, மழை காலம் குடியிருக்காலும் ஒரு கை கால் கழுவணும், ஒரு ஃபேஸ் வாஷ் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மக்கு ரெண்டு மக்கு எடுத்துட்டு கூட அடைச்சிக்கலாம். இதுக்காக கிச்சன் போய் நம்ம சுடுதண்ணி வைக்கணும் அவசியம் கிடையாதுங்க. இல்ல தேவைப்படுற நேரத்தில் கிச்சன்ல நல்ல தண்ணி பைப்ல மாட்டினா குடிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆர்ஓ மிஷின்லாம் இருக்கு, அந்த மாதிரி பர்பஸ்லாம் இருந்துச்சுன்னா குடிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோலார் heater வச்சிருக்காங்க. மழை மோடம் பெய்யக்குள்ள தான் உங்களுக்கு சுடுதண்ணி வரமாட்டேங்குதுங்க. அல்லது ஒரு நூறு லிட்டர் இரநூறு லிட்டர் ஃபிட் பண்றீங்க, ஒரு நாலஞ்சு பேர் குளிக்கிறீங்க, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் ரிலேஷன் வர்றாங்க, அவங்களுக்கு சுடுதண்ணி வேணும்னா கிடைக்காது. பட் நம்ம ஹீட்டரை பொறுத்தவரைக்கும்னா அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டில் பத்து பாத்ரூம் இருந்தாலும் நம்ம heater ஒரே heater இருந்தா போதுங்க. ஒரே ஒரு ஆணியில இப்படி மாட்டி விட்டுட்டு எங்க பாத்ரூம்ல டேப்பும் ஃபிளக் இருக்குது அங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால எங்க நமக்கு டிராவலிங் போனாலும் எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வால் மவுண்ட் heater மாதிரி காஸ்ட் வைஸ் அதிகமாக செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஃபிட்டிங் செலவும் இல்லை. அதனால இது வந்து ரெண்டு மாடலில் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ரெகுலர் மாடலு சன் எஸ்எஸ். இதோட ரேட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க. இன்னைக்கு ஆஃபர்ல ரெண்டாயிரத்தி நூறுக்கே பண்ணி கொடுத்துட்றேங்க. ஏழு வருஷம் கேரண்டியோட, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏழு வருஷம் கேரண்டியோட. இதுல இன்னொரு மாடல் இருக்கு. அதாவது இது இன்னொன்று வந்து விஎக்ஸ் மாடலுங்க, சன் விஎக்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா வித் எம்சிபியோட வர்றதுங்க. மெயின் விஷயம் டேங்க்ல தண்ணியெல்லாம் கட் ஆஃப் ஆகுறதுங்கிறது தெர்மாஸ்டாட்டுங்க. இது ரெண்டு மிஷின்லையுமே வந்துருங்க. இது வந்து ஒயரிங்ல எங்கேயாவது ஷார்ட் ஆனா ட்ரிப் ஆகுறது. அது இன்னைக்கு எல்லாரும் வீட்லயுமே மெயின்ல கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஒரு சாம்பிள் காட்டினா பாரு, இந்த இடத்துல பாருங்க, இந்த மாதிரி எம்சிபி வச்சிருப்பாங்க இல்லைங்களா. ஒரு ரூமுக்கு ஒரு எம்சிபி கொடுத்துருப்பாங்க, இல்ல எல்லா ரூமுக்கும் சேர்த்து ஒரு எம்சிபி இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல அது தேவை இல்லைங்க. இன்னொரு விஷயம், பாத்ரூம்ல ஃபிளக் உள்ள இருந்து சுவிட்ச் வெளியே இருந்துச்சுன்னா உள்ளேயே நீங்க ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு அடிஷனல் சுவிட்சாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூத்தி எண்பது, மூவாயிரத்தி நானூறுரூவா எம்ஆர்பி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் லெஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கே பண்ணி கொடுத்துருங்க. இதுக்கு ஏழு வருஷம் கேரண்டியோட, ஒன்றரை மீட்டர் ஓஸோட, ஏழு வருஷம் கேரண்டிங்கிறது கேரண்டி கார்டே உங்களுக்கு வந்துடும். ரெண்டு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி ஆகும், அஞ்சு வருஷம் சர்வீஸ் வாரண்டின்னு ஏழு வருஷம் கொடுத்துருக்கோம். கேரண்டி கார்டு வந்துடும். இது இல்லாம இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி பில். அது மட்டும் இல்லாம கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க. சவுத் இந்தியா ஃபுல்லா கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாள்ல டெலிவரி ஆயிடும். இன்னைக்கு பேமெண்ட் பண்ணா இன்னைக்கே அனுப்பி விட்றோம், நாளைக்கு உங்க இடத்துக்கு வந்துடும். சவுத் இந்தியா ஃபுல்லானா ஆந்திரா, கர்நாடகா, கேரளானா அதர் ஸ்டேட்டுக்குள்ள ரெண்டுல இருந்து மூணு நாள்ல போயிடும். சவுத் இந்தியா ஃபுல்லா கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறோம். நேரில் வந்தாலும் இதே ரேட்டு தான் பண்றோம். கொரியருக்குன்னு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்றதில்ல. அதனால ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு ஆன் அடிச்சு மாட்டுறவள தான். நீங்களே மாட்டிக்கலாம். பிளம்பர், எலக்ட்ரிஷியன் எதுவுமே இல்லைங்க. எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ குளிர்காலம் யூஸ் பண்றீங்களா, வேகாலம் யூஸ் பண்ணாம வச்சதால ஒன்றும் ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர்ல எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம பார்த்தோங்க. அடுத்து நம்ம பாருங்க அசம்பிள் பண்ற வீடியோவை இப்போ நம்ம லைவே பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சிருக்க ஸ்டாக் பாயிண்ட்டுங்குது. இப்போ நம்ம தேவைக்கேற்ப அசம்பிள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். எவ்வளோ டீலர் வேணாலும் டிஸ்ட்ரிபியூட்டர் வேணாலும் நம்மகிட்ட மிஷின் இருக்கு, வாங்கிக்கலாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்லையும் பண்ணி தரோம். நம்ம ரெட் கலர் மட்டும் இல்லாமல் கலர்லையும் பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா நம்மளே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நம்ம மிஷினில் கொடுக்குறது ஒன்றரை மீட்டர் ஓசும் ஒன்றரை மீட்டர் ஒயர் கொடுத்துட்றோம். தேவைப்பட்டால் ஒயரும் எக்ஸ்ட்ரா தண்ணி பண்ணி தரப்படும் ஒரே லென்த்தா. ஏன்னா நம்ம தான் ப்ரொடக்ஷன் அசம்பிள் பண்ணுறதுனால நீங்கள் ரெண்டு மீட்டர் மூணு மீட்டர் எக்ஸ்ட்ரா வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம மிஷினில் கொடுக்குற ஓசும் ஒயரும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஓசுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை மீட்டர் நம்ம தரோம்னா, அந்த மாதிரி ஓஸ் ஒன்றரை மீட்டர் தரோம்னா இது வந்து கார்டன் ஓஸ் தான், பச்சை தண்ணி போகிற ஓஸ் தான். ஏன்னா வெளியே வரதான் சுடுதண்ணி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை உங்களுக்கு ஓஸ் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டாலும் சொல்லுங்க, எவ்வளோ மீட்டர் வேணாலும் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்துடலாம். அது நம்ம சன் வாட்டர் ஹீட்டருங்கிறது பேட்டர்னேட் இருக்குங்க. ஆர் இது மாதிரி சீல் வச்சு கொடுத்துருப்பாங்க, பேட்டர்னேட் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ எலமெண்ட் தெர்மாஸ்டாட் தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஐஎஸ்ஐங்கிறது காப்பர் எலமெண்ட். அதனால சால்ட் வாட்டருக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஷாக் அடிக்கிற பிரச்சனை லைஃப் லாங் வராதுங்க. இந்த மிஷினுக்கு மேல சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு மிஷினுக்கு கீழே சன் இன்ஸ்டன்ட் கீசர்ன்ட்டு இதில் வந்து பாருங்க, ஃப்ளக்கில் உங்களுக்கு சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு இருக்கு.
ஓகே.
மிஷினுக்கு பின்னாடி பாருங்க, Sun instant geyser with Sun instant geyser with நம்ம சீரியல் நம்பரோட உங்களுக்கு வந்துடும். டேட், மந்த்து, இதில் கஸ்டமர் கேர் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். நம்மள வந்து ஸ்வாட் அசோசியேட்ஸுங்கிறது தான் இது பேட்டர்னேட் வாங்கியிருக்கோம். இந்தியாவில் இந்த சன்னுங்கிற பேரில் தயாரிக்கவோ விற்கவோ யாருக்கும் பர்மிஷன் கிடையாதுங்க. Swot Associates மட்டும்தான்.